எனவே திருத்தந்தை அவர்கள் அருங்கொடை பாடல்கள் மூலமாக செய்யப்படும் வழிபாடுகளை தூய்மையற்றதாக பார்க்கிறார். அது ஏன் தூய்மையற்றது என்று சொல்கிறார் என்றால், அவை நம்முடைய இதயங்களை நம்பிக்கையின்மையினால் வரவேண்டிய குற்ற உணர்வை மழுங்கடிக்கச் செய்கின்றன என்று திருத்தந்தை கூறுகிறார். அதாவது, நம்பிக்கையை விட்டுவிடுவது என்ற செயல் ஒவ்வொரு கிறிஸ்தவனையும் மிகவும் பாதிக்கக்கூடிய செயல். வரலாற்றில் இதை நாம் எப்படி பார்க்கிறோம் என்றால், வேத சாட்சிகளையே நம்பிக்கையை விட்டுவிடும்படி அச்சுறுத்துகிறான் சாத்தான். அந்த அச்சுறுத்தலை கண்டு அஞ்சாமல் நம்பிக்கையை விட்டுவிட மறுப்பவர்கள் கொலை செய்யப்படும் போதுதான் அவர்கள் வேத சாட்சிகளாக மரிக்கிறார்கள். இந்த வேத சாட்சிகளுக்கு இருக்க வேண்டிய அந்த உணர்வுதான் ஒவ்வொரு கத்தோலிக்கரிடையேயும் இருக்கும் என்று சாத்தானுக்கு தெரியும். அதனால் அந்த சாத்தான் என்ன செய்கிறான் என்றால், இன்றைய காலகட்டங்களில் சட்டங்களால் தடை செய்யப்பட்டதால் அச்சுறுத்தல் என்ற அவனுடைய ஆயுதத்தை மாற்றி தூய்மையற்ற வழிபாடு என்ற சட்டத்தால் தடை செய்ய முடியாத புதிய ஆயுதத்தை கையில் எடுக்கிறான். இந்த அவனுடைய புதிய ஆயுதம் எப்படி சாத்தானுக்கு உதவியாக இருக்கிறது என்பதை விளக்கத்தான் திருத்தந்தை அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், தூய ஆவியால் ஏவப்படாத பாடல்களாக உள்ள அருங்கொடை பாடல்கள் நமது நம்பிக்கையை விட்டுவிட்டோம் என்ற குற்ற உணர்வை உணர செய்யாமல் நம்பிக்கை இருப்பது போன்றே காட்டி நம்பிக்கையற்ற நிலையை சிறுக சிறுக இதயத்தை ஏற்க வைக்கிறது என்று விளக்கம் தரத்தான் நம்பிக்கையில் சமரசத்தை ஏற்க வைக்கிறது அந்த பாடல்கள் என்று கூறுகிறார் திருத்தந்தை. இதன் உண்மையான பொருள் என்னவென்றால், ஒரு நச்சுத்தன்மையுள்ள பொருளை சிறுக சிறுக பருகி கொண்டு வந்தால் அதன் விளைவாக ஏதோ ஒரு நாள் அந்த பருகினவர் இறந்து விடுவது உறுதி. புசித்த அன்றே சாக மாட்டார், ஆனால் இறந்து விடுவார். இதற்கு பெயர்தான் விஷத்தை பருகி பழகுதல். அது போன்றுதான் அருங்கொடை இயக்க பாடல்களும் செயல்படுகின்றன என்று திருத்தந்தை கூறுகிறார். அதாவது, நம்பிக்கையில் சமரசமாகும் செயல் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் கடவுளை நோக்கி உங்கள் உறவு வேண்டாம் என்று கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி வரும்போது தீர்ப்பு நாளின் போது எத்தனை முறை அது போன்று சமரசமானோம் அல்லது எத்தனை முறை அது போன்று உறவு வேண்டாம் என்று சொன்னோம் என்று கணக்கெடுத்து பார்க்கும் பொழுது அது பல்லாயிரம் முறையாக இருப்பதை கண்டதும் கடவுள் என்ன செய்வார் என்றால், நீ இப்படி பல ஆயிரம் முறை உறவு வேண்டாம் என்று சொன்னதால் உன்னை நான் உன் விருப்பப்படியே நீ கேட்டதன் அடிப்படையில் நான் தத்தெடுக்க மாட்டேன் என்று ஆண்டவர் இயேசு தீர்ப்பு நாளின் போது கூறுவார்.
எனவே இதுவும் மிகவும் அபாயகரமானதாகும். எப்படி என்றால், நம்முடைய இப்படிப்பட்ட ஆன்மீக விவேகத்தை அருங்கொடை பாடல்கள் குறைக்கின்றன. இதன் விளைவாக என்ன நடக்கிறது என்றால், நாம் மீட்பின் வழியை தேடாமல் அதற்கு பதிலாக உணர்ச்சி பூர்வமான பரவச நிலையை தேட வைக்கிறது. அதனால் நம்முடைய நம்பிக்கையில் ஒரு ஐயப்பாடு ஏற்படுகிறது. இந்த ஐயப்பாட்டை குறித்து திருத்தந்தை என்ன சொல்கிறார் என்றால், ஆனால் நீங்கள் கடவுளிடம் கேட்கும்போது நம்பிக்கையோடு கேட்க வேண்டும், சந்தேகம் கொள்ளக்கூடாது. ஏனெனில் சந்தேகப்படுபவன் காற்றினால் அலைக்கழிக்கப்படும் கடல் அலையை போன்ற நம்பிக்கை உடையவன் ஆவான் என்று திருத்தந்தை சொல்கிறார். இதற்கு மேற்கோளாக யாக்கோபு 1:6 காட்டுகிறார். அது பின்வருமாறு கூறுகிறது: ஆனால் நம்பிக்கையோடு ஐயப்பாடின்றி கேட்க வேண்டும். ஐயப்பாடு கொள்பவர்கள் காற்றினால் அலைக்கழிக்கப்படும் கடல் அலையை போன்றவர்கள். இந்த மேற்கோளை காட்டிய திருத்தந்தை அது குறித்து என்ன சொல்கிறார் என்றால், இது போன்று அலைக்கழிக்கப்படும் நம்பிக்கையோடு செய்யப்படும் நிலையானதாக இல்லாத வழிபாடு நிலையற்ற ஆன்மீக வாழ்க்கையை உருவாக்கும். நிலையற்ற ஆன்மீக வாழ்க்கை உருவாக்கினால் என்ன தவறாகும்? என்ன தவறு என்றால், நாம் பாடும் கத்தோலிக்க திருச்சபை பாடல்களில் கவனமாக இல்லாவிட்டால் நம்முடைய நம்பிக்கையில் நிலையற்றவர்கள் ஆகிவிடுவோம். நிலையற்ற நிலை என்றால் என்ன? நாம் நிலையான நம்பிக்கை வைத்திருந்தால் கடவுளிடத்தில் அவருடைய உறவை நிலைத்து நின்று கேட்கிறோம் என்று பொருள். நிலையற்ற நம்பிக்கை என்ன செய்கிறது என்றால், ஒரு முறை கேட்கிறோம், மற்றொரு முறை வேண்டாம் என்கிறோம் என்று மாற்றி மாற்றி கடவுளிடம் முரண்பட்டு அவர் உறவை கேட்டால், அந்த சூழ்நிலையிலும் அவர் தீர்ப்பு நாளின் பொழுது அந்த நபரை உறவு கேட்காதவர், அதாவது இரண்டு எஜமானனுக்கு ஊழியம் செய்த வெள்ளாடு என்று முத்திரையிட்டு தீர்ப்பு நாளில் வெள்ளாட்டு கூட்டத்துடன் சேர்த்து என்றும் அணையா நெருப்புக்குள் தள்ளிவிடுவார். எனவேதான் திருத்தந்தை அவர்கள் இந்த நிலையற்ற நிலை குறித்து பேசும்போது யாக்கோபு முதல் அதிகாரத்தில் 6வது வசனத்தை காட்டி, காற்றினால் அலைக்கழிக்கப்படும் கடலலையை போன்றவர்கள் என்ற நிலைப்பாட்டை கவனமாக இல்லாமலேயே பாடல் பாடுவோர் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று கூறுகிறார் திருத்தந்தை. எனவே நாம் பாடும் கத்தோலிக்க திருச்சபை பாடல்களில் கவனமாக இருக்க வேண்டும். எப்படி கவனமாக இருக்க வேண்டும் என்றால், கத்தோலிக்க திருச்சபையில் எந்த பாடலையும் பாடுவதற்கு முன்பு பின்வரும் கேள்விகளை கேட்க வேண்டும் என்று திருத்தந்தை சொல்கிறார். அந்த கேள்விகள் பின்வருமாறு: 1. இந்த பாடல் கத்தோலிக்க ஜபத்திலிருந்தும் கடவுளின் உறவை தேடும் நோக்கத்திலிருந்தும் பிறந்ததா அல்லது வியாபாரமாக செய்து லாபம் தேடும் நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதா என்று பார்க்க வேண்டும். இது CCC கூறுவதோடு ஒத்துப்போகக்கூடிய திருவிவிலிய வசனங்களோடும் கடவுளின் உறவு தரும் ஆவியின் எதிர்பார்ப்புக்கும் முழுமையாக ஒத்துப்போகிறதா என்று பார்க்க வேண்டும். 3. இது புதிய உடன்படிக்கை செய்வதற்கு உதவியாக இருக்கும் உண்மையான கடவுளின் சந்திப்பை ஏற்படுத்துகிறதா அல்லது வெறும் பரவச நிலைக்கான உணர்ச்சி தூண்டுதலுக்கு மட்டும் உதவி செய்கிறதா என்று பார்க்க வேண்டும். 4. இது கடவுளின் தத்தெடுக்கும் மீட்பு திட்டத்தின் மீது கவனத்தை ஈர்க்கிறதா அல்லது மனித கலைஞர்களான பாடலாசிரியர்கள், பாடகர் குழு போன்றோர் மீது கவனத்தை ஈர்க்கிறதா என்று பார்க்க வேண்டும். 5. இந்த பாடலின் மெட்டுக்கு பின்னால் இருந்து தோற்றுவித்த நம்பிக்கையாக இருப்பது கடவுளின் குடும்ப உறவை நம்பாத பிற கிறிஸ்தவ நம்பிக்கையா அல்லது கத்தோலிக்க நம்பிக்கையா என்று பார்க்க வேண்டும். 6. இந்த பாடல் கடவுளிடம் உறவு கேட்பதற்கு பொருத்தமான பாடலா என்று பார்க்க வேண்டும். 7. கடவுளின் சீடராக இருக்கக்கூடிய தகுதியை இழக்கச் செய்யும் பரவச நிலையை தேடுவதற்காக இயற்றப்பட்ட பாடல்களா என்று பார்க்க வேண்டும். 8. குணமளிக்கும் பாடல்களாக இருக்குமேயானால் குணமளித்தலை கடவுளிடத்தில் வற்புறுத்தி கேட்பதாக இருக்கிறதா அல்லது தாழ்மையுடன் கேட்பதாக இருக்கிறதா என்றும் பார்க்க வேண்டும். என்றெல்லாம் மேற்கூறப்பட்ட கேள்விகள் அடிப்படையில் ஒவ்வொரு பாடலையும் சோதித்து பார்த்து அதன் பின் அதில் எது நல்ல பாடலோ அதை தேர்ந்தெடுத்து பாட வேண்டும் என்று கூறுகிறார் திருத்தந்தை அவர்கள். தூய ஆவி பாடல்கள் என்று சொன்னதை ஒருவர் சோதித்து பார்த்தால் அது தூய ஆவிக்கு எதிரான பாவமாக மாறிவிடாதா என்று பலர் அச்சப்படுவார்கள். அதனால் இது போன்ற நபர்கள் அச்சப்படாமல் தூய ஆவி பாடலை சோதித்து பார்ப்பதில் தவறில்லை என்று காட்ட திருத்தந்தை அவர்கள் ஒரு மேற்கோள் காட்டுகிறார். அந்த மேற்கோளான 1 தெசலோனிக்கர் 5:21 என்ன கூறியிருக்கிறது என்றால், அனைத்தையும் சீர்தூக்கி பாருங்கள், நல்லதை பற்றி கொள்ளுங்கள் என்று எழுதியிருக்கிறது. அதன் பின் அவர் மேலும் ஒரு மேற்கோள் எதை தருகிறார் என்றால் 1 யோவான் 4:1 ஆகும். அதில் என்ன கூறியிருக்கிறது என்றால், அன்பானவர்களே, எல்லா ஆவிகளையும் நம்பாதீர்கள், அவை கடவுளிடமிருந்து வந்தவையா என்று சோதித்து பாருங்கள் என்று அந்த மேற்கோள் கூறுகிறது.
இதன் மூலம் திருத்தந்தை அவர்கள் என்ன கூற வருகிறார்கள் என்றால், தூய ஆவி என்ற பெயரிலோ, திருவிவிலிய வார்த்தைகள் என்ற பெயரிலோ, செம்மறியின் விருந்து என்ற பெயரிலோ ஒரு பாடல் எழுதப்பட்டிருந்தால் அவை உடனே கத்தோலிக்க ஆவியின் பாடல்தான் என்று உடனே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. மாறாக அது கடவுளிடமிருந்து வந்தவையா என்று முடிவு எடுக்க வேண்டும். அது போன்று முடிவெடுக்கத்தான் இந்த 6 விதமான அபாயங்கள் யாவை என்றும் அவற்றை கண்டறிய என்ன கேள்விகளெல்லாம் கேட்டு சோதிக்க வேண்டும் என்பதை திருத்தந்தை அவர்கள் இந்த கட்டுரையில் கூறுகிறார். எனவே அவர் நிறைவு செய்வதற்கு முன்பு மேலும் ஒரு மேற்கோள் காட்டி மற்றொரு சந்தேகத்திற்கு விளக்கம் தருகிறார். அது என்னவென்றால், திருப்பாடல் 96:1 ஆண்டவருக்கு புதியதோர் பாடல் பாடுங்கள் என்று கூறியிருப்பதில் புதிய பாடல் என்பது பழைய நம்பிக்கையின் அடிப்படையில் இயங்கும் அருங்கொடை பாடல்கள் அல்ல என்று புரிய வைத்துவிட்டு, புதிய பாடல் என்பது கடவுளிடம் உறவு கேட்கும் நம்பிக்கையில் இயற்றப்பட்ட கத்தோலிக்க பாடல்கள்தான் புதிய பாடல்கள் என்றும், பழைய பாடல்கள் என்பவை கத்தோலிக்க நம்பிக்கைக்கு முன்பே உலகத்தார் அனைவரும் நம்பிக்கொண்டிருக்கும் மனித மரபு சார்ந்த பாடல்கள்தான் பழைய பாடல்கள் என்று சங்கீத ஆசிரியர் கூறுவதாக திருத்தந்தை அவர்கள் கூறுகிறார். எனவே திருத்தந்தையுடைய பார்வையில் அருங்கொடை இயக்க பாடல்கள் எல்லாம் பழைய பாடல்கள் என்று சொல்வதை விட அபாயகரமான பாடல்களாக உள்ள 6 வகை அபாயங்களை ஏற்படுத்தக்கூடிய மத ரீதியான பொழுதுபோக்குக்கு மட்டுமே உதவும் பாடல்கள் ஆகும் என்று கூறுகிறார். எனவே அவருடைய நிறைவுரையில் இந்த கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கி ஒரு ஜெபம் கற்றுத் தருகிறார். அதன் பின் அவர் காட்டும் மேற்கோளாக யோவான் 16:1 கூறப்படும் வார்த்தைகளாக, நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதிருக்க இவற்றையெல்லாம் உங்களிடம் சொன்னேன் என்று கூறுகிறார் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள். அதன் பின் அவர் கூறியதாவது: அன்பானவர்களே, கடவுள் சிறந்த கலைஞர்களையோ நல்ல மெட்டமைக்கப்பட்ட பாடல்களையோ தேடுவதில்லை. மாறாக தன்னிடம் உறவு கேட்கும் வழிபாட்டாளர்கள் யார் என்பதைத்தான் கவனிக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் இந்த உண்மையான வழிபாடு என்பது எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை நாடும் இதயத்திலிருந்து தொடங்குகிறது என்று கூறுகிறார். இதற்கு மேற்கோளாக எபிரேயர் 29:13 காட்டி, நீங்கள் என்னை தேடுவீர்கள், உங்கள் முழு இதயத்தோடும் என்னை தேடும் பொழுது நீங்கள் என்னை கண்டடைவீர்கள் என்று ஆண்டவர் கூறுவதை சுட்டிக்காட்டி, ஒருவர் கடவுளை கண்டடைய வேண்டுமென்றால் இதயபூர்வமாக இல்லாமல் ஆன்மீக பொழுதுபோக்காக உள்ள அருங்கொடை இயக்க பாடல்கள் போன்ற அபாயகரமான பாடல்கள் பாடக்கூடாது என்று கூறுகிறார் திருத்தந்தை அவர்கள். மேலும் அவர் இறுதியாக என்ன சொல்கிறார் என்றால், பாடல்களை கவனமாக தேர்ந்தெடுங்கள், மீட்கவல்ல உண்மையோடு வழிபடுங்கள். அப்போது தூய்மையான வழிபாட்டு வல்லமை மூலம் கடவுள் உங்கள் ஆன்மீக வாழ்வை கிறிஸ்துவின் அன்பிலும் அவருடைய மீட்கவல்ல உண்மையிலும் ஆழ்ந்த நம்பிக்கை வைத்து வாழக்கூடிய வாழ்வாக எவ்வாறு மாற்றுகிறார் என்று பாருங்கள். ஆமென்.